கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்துவே தெய்வம் என்று அறிந்துவிட்டு அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் வாழ்ந்தால் நியாயத்தீர்ப்பு நாளிலே நாம் எங்கே நிற்போம்? 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமாய் இருக்கிறது. முந்தி நம்மிடத்தில் அது துவங்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னவாக இருக்கும் என்பதாக வேதம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதால் இருந்தால் பாவிகளும் துணிகரமான பலவிதமான கீழ்ப்படியாமையின் சுபாவங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களும் எங்கே நிற்பார்கள்? நாம் நினைத்து பார்ப்பதே இல்லை அல்லவா? நாம் நினைக்கின்றோம், அவர் வருவார் வருவார் என்று பல நாட்களாக எத்தனையோ பேர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர் இதுவரையிலும் வரவில்லை. எனவே நம்முடைய ஒரே வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக நம்முடைய விருப்பம் போல நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றாமல் போனால் நாம் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று உங்களுடைய மாமிச சிந்தைகளுக்குள் இப்பேற்பட்ட எண்ணங்கள் எழும்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய நியாயத்தீர்ப்பு முதலாவது எங்கே ஆரம்பிக்கும்? கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள் மத்தியில்தான் நியாயத்தீர்ப்பு முதலாவது துவங்கும் காலமாக இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது கிறிஸ்துவை அறிந்துவிட்டு வேதத்தையும் தெரிந்துவிட்டு வாழ்க்கை மாத்திரம் அதற்கு புறம்பாக இருக்கிற பொழுது நமக்கு அவர் என்ன தீர்ப்பை கொடுப்பார்? நாம் கைவிடப்பட்டவர்களாகத்தானே நிற்போம். அவர் ராஜ்யத்திற்குள் போக முடியுமா என்ன? தீர்ப்பிலே நம்முடைய பலன் என்னவாக இருக்கும் என்று நினைத்தாவது பார்க்கிறது உண்டா எனக்கு அன்புக்குரியவர்களே? இளமையும் மாயைதான், வாழ்கின்ற இந்த வாழ்க்கையே மாயைதான், எதுவுமே நமக்கு சொந்தமற்றது. எப்பொழுது இந்த பூமியை விட்டு கடந்து போவோம்? நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கை. ஆனால் நீங்கள் தேவனுடைய வருகையை இன்றைக்கு எண்ணாமற் வாழ்ந்து கொண்டிருப்பீர்களே ஆனால் சற்று நினைவில் கொள்ளுங்கள், அன்றைக்கு ஆயத்தமற்றவர்களாக காணப்பட்ட கன்னிகைகள் கைவிடப்பட்டவர்களாக அவர்கள் அவ்விடத்திலே நிறுத்தப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆயத்தமற்று அவரை சந்திக்க நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்காமல் இருப்போமே ஆனால் அவர் வருகை எப்பொழுது வரும் என்று அறியாதிருக்கிறபடியினால் கைவிடப்பட்டவர்களாக நிற்கக்கூடாதபடிக்கு உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கின்ற பெரும் பாவம் என்னவென்று கேட்டாலே, தேவனை அறிந்துவிட்டு வேதத்தை வாசிக்காமல் அன்றாடம் ஜெபிக்காமல் அவருடைய சமூகத்தில் உங்கள் நேரத்தை செலவழிக்காமல் இருப்பதே ஒரு பெரிய பாவம் என்றுதான் சொல்ல முடியும். ஏனெனில் இந்த உலகத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள் வாழ முடியாது. கிறிஸ்தவ வார்த்தைகளை அறிந்த ஒரு மனுஷன் இந்த உலகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் வராது. உண்மைதான். ஏனெனில் இயேசுவின் மீது அதிக அன்பும் இயேசுவை குறித்த வசனங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு மனுஷனுக்கு இந்த உலக அன்பு எல்லாமே குப்பை என்கின்ற எண்ணம் வரும். எனவே அந்த மனுஷன் எப்பொழுதுமே தேவனை பார்க்க வேண்டும், அவர் வருகையில் நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், அவர் ராஜ்யத்தோடு அவரோடு நித்திய காலம் வாசம் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசையும் எதிர்பார்ப்போடு கூட அவன் வாழ்ந்து கொண்டிருப்பான். ஆனால் கிறிஸ்துவை அறிந்து விட்டும் அவர் மீது அன்பு வைக்காமல், அவர் வார்த்தைகளை நேசிக்காமல், ஜெபத்திலே அவர் சமூகத்திலே காத்திருக்காமல் உலகத்துக்கும் உலக மனிதர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கிற ஒரு மனுஷன் நிச்சயமாகவே தேவனுடைய தீர்ப்பிலும் தப்பித்து கொள்ள முடியாது. அவன் வாழ்க்கையில் கிறிஸ்துவின் அன்பும் வெளிப்பட முடியாது, கிறிஸ்துவை சந்திக்கவும் முடியாது. ஏனெனில் அவன் தேவனை பார்க்கிலும் இந்த உலகத்துக்கு முன்னுரிமையும் அதிக இடமும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற காரணத்தினால் அவனுக்குள் தேவனை தேட வேண்டும் என்கின்ற வாஞ்சை எழும்பவே எழும்பாது. அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தேவனை சந்திக்க வேண்டும், அவருடைய வருகை நாட்களில் அவரோடு கூட நான் போக வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கிறதா? தேவ சமூகத்துல நான் இருக்கணும், அவரை நான் பாடணும், அவரை துதிக்கணும், ஜெபிக்கணும் என்கின்ற ஒரு வாஞ்சை உங்களுக்குள்ள இருக்கிறதா? இல்லை இந்த உலகம் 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 என்று அதன் மீதுதான் உங்களுடைய பற்றும் ஆசையும் அதிகமாக இருக்கிறதா? சற்று உங்களை ஆராய்ந்து பாருங்கள். நாம் கைவிடப்பட்டவர்களாக போகாதபடிக்கு, அவருடைய வருகையிலே நாம் நிலையற்றவர்களாக போகாதபடிக்கு, நித்திய வீட்டிலே வாசம் செய்யும்படி, சத்திய தேவனை சந்திக்கும்படி, அவர் சமூகத்திலே நாமும் சென்று வாசம் பண்ணும்படிக்கு நம்முடைய வழிகளை ஒப்பு கொடுப்போம், ஆயத்தப்படுத்துவோம். ஒவ்வொரு நாளும் காத்திருப்போம். கர்த்தருடைய வருகைக்காக ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்மை அறிந்து கொண்டதன் முதல் காரியமே உங்க சமூகத்துல நாங்கள் வந்து சேரணும்ப்பா. இந்த உலகத்தில் இருக்கிற எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யங்கள் மேன்மைகள் எங்களுக்கு இருந்தாலும் அவைகள் எதுவுமே எங்களுக்கு சமாதானத்தையும் மேன்மைகளையும் கொடுக்க வல்லது அல்ல. அது எல்லாமே மறைந்து போகின்ற ஒரு குப்பையை போல காரியங்களப்பா. ஆனால் உங்க சமூகம் அது மனமகிழ்ச்சி, உங்க சமூகம் அது எங்களுக்கு மேன்மை, உங்க சமூகம் ஒன்றே நித்தியமானது, நிரந்தரமானது. எனவே உங்க வருகையிலே நாங்கள் காணப்படும்படியாக, நீங்க வருகின்ற பொழுது உம்மை எதிர்கொள்ளும்படியாக, நாங்கள் அதற்கு திராணி உள்ளவர்களாகவும் தகுதி உள்ளவர்களாகவும் மாறும்படியாக, ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தின் மீது அன்பு அல்ல, உங்க மீது அன்பு வைத்து உம்மை பாடி துதித்து ஆராதித்து உங்க வசனங்களை தியானித்து அதன்படி வாழ்வதற்கு எங்களை ஒப்பு கொடுத்து அப்பா உங்களுடைய வீட்டிலே வந்து நாங்களும் நிலைத்திருக்கும்படி எங்களை ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படுத்தும். அப்பேற்பட்ட வாஞ்சையும் அப்பேற்பட்ட தாகமுள்ள இதயத்தையும் கர்த்தர் தந்தருள வேண்டும் என்று சொல்லி எங்கள் வாழ்வை உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.